ஹாய்ங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு வண்டர்ஃபுல்லான சார்கோல் சோப்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த சார்கோல் வந்து தேங்காய் சில்லை வேக வச்சு அதை அரைச்சி பொடி பண்ணி பண்ணுறது தான் இந்த சார்கோல் சோப்புங்க. இதில் வந்துட்டு ஏகப்பட்ட தோல் வியாதிகளை நீக்கக்கூடிய தன்மை கொண்டதுங்க. இது அக்னி ப்ராப்ளம்ஸை வந்துட்டு ரிமூவ் பண்ணி கொடுக்கும். வேண்டாத செல்ஸ் க இல்லையெல்லாம் நீக்கி நமக்கு ஃபேஸை நல்லா பளபளன்னு வச்சுக்கிறதுக்காக உதவும். ரெண்டாவது வந்துட்டு இந்த வறண்ட தோல் சிரமம் இருக்குது இல்லையா, அதை வந்து நார்மல் சருமமாக மாற்றி கொடுக்கும். ஆயில் பசையெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணி நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான ஃபீலை கொடுக்குங்க நாள் முழுவதும். இது ரெகுலராக பயன்படுத்திகிட்டே வரும்போது தோலில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே நமக்கு போக்கி கொடுக்குங்க. நம்மக்கிட்ட அவைலபிளுங்க. வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.